ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு மிகப் பெரிய யானை வாழ்ந்து வந்தது. அதன் பிரம்மாண்டமான உருவத்தை பார்த்து காட்டில் இருந்த மற்ற மிருகங்கள் எல்லாம் ரொம்ப பயந்து நடுங்கின. யானை வரும் பக்கம் கூட போக அஞ்சின. அந்த மிருகங்கள் தங்கள் குழந்தைகளிடம் யானை ஒரு பெரிய அரக்கன் என்று சொல்லி யானை இருக்கும் பக்கமே போக விடாமல் தடுத்து வந்தன. இதையெல்லாம் கண்டு கொள்ளாத யானை தனது வாழ்க்கையை அமைதியாக கழித்தது. இருந்தாலும் குட்டி மிருகங்கள் தன்னை பார்த்து அரக்கன் போல் ஓடி ஒளிவதைக் கண்டு அது ரொம்ப வருத்தப்பட்டது. தன்னுடன் பழகாமல், தன்னை பற்றி எதுவும் தெரியாமல் எல்லோரும் ஒதுக்கித் தள்ளுவது யானைக்கு மிகவும் மன வருத்தத்தை கொடுத்தது. இருந்தாலும் தைரியசாலியான யானை தனது வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் காட்டில் பெரிய மழை பெய்து திடீரென்று வெள்ளம் வர ஆரம்பித்தது. குட்டி மிருகங்கள் வாழும் இடத்தை சுற்றி பெரிய ஆறு போல தண்ணீர் ஓட ஆரம்பித்தது. அதனால எல்லா மிருகங்களும் ஒரு தீவில் மாட்டிக்கொண்டது போல உள்ளேயே சிக்கிக் கொண்டன. வெளியே வந்து உணவு தேட முடியாத நிலை ஏற்பட்டது. எல்லா மிருகங்களும் தங்கள் குட்டிகளுடன் பட்டினி கிடந்தன. அப்பொழுது வெகு நாளாகத் தன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருந்த யானை அங்கே எதுவும் பேசாமல் நடக்க ஆரம்பித்தது. இதைக் கண்ட ஒரு குட்டி குரங்கு, யானை மாமா, எங்க குடும்பமே பட்டினியில கிடக்கு, எங்களுக்கு உதவக்கூடாதா என்று கேட்டது. அதை கேட்டுச் சிரித்த யானை, நான் தான் அரக்கன் மாதிரி இருக்கேனே, என்னை பார்த்தால் பயமா இல்லையா என்று கேட்டது. அந்த குட்டி குரங்கு சொன்னது, எங்க அப்பா அம்மா உங்க உருவத்தை பார்த்து எங்களுக்கு எதுவும் ஆபத்து வரக்கூடாது என்று அப்படி சொல்லி வளர்த்தாங்க. ஆனால் ஒருத்தரோட உருவத்தை வைத்து அவங்களோட குணத்தை எடை போடக்கூடாதுன்னும் ஓ சொல்லி இருக்காங்க. உங்களோட அமைதியான வாழ்க்கை முறையை பார்த்த எனக்கு நீங்க ஆபத்தானவர்னு தோன்றவில்லை. முதல் முறையாக ஒரு குட்டி மிருகம் தன்னிடம் பேசியதும் யானைக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. உடனே தனது துதிக்கையை தண்ணீருக்கு மேலே வைத்து இந்த குட்டி குரங்கை அதன் மேல் ஏறி வரச் சொல்லி வெள்ளத்தில் இருந்து வெளியே விட்டது. உடனே எல்லா மிருகங்களும் யானையின் துதிக்கையில் ஏறி அந்த ஆபத்தான இடத்திலிருந்து வெளியே வந்தன. அன்றிலிருந்து மற்ற மிருகங்கள் யானையையும் தங்களில் ஒருத்தராக நினைத்து பழக ஆரம்பித்தன. அந்த மிருகங்கள் தங்கள் குழந்தைகளையும் அந்த யானையுடன் விளையாட அனுமதித்தன. அதன்பின் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக காட்டில் வாழ ஆரம்பித்தன. யானையும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது.